Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல அவங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில யோவான் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனால் ஆனால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆமென். இங்க இயேசு கிறிஸ்துவானவர் அதிக அன்போடு கூட அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வாரானால் அவன் என்னை பின்பற்ற கடவன். ஆமென். ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு மற்ற எல்லாருக்கும் கர்த்தர் சொல்லுகிறது தான், ஆண்டவராகி கிறிஸ்துவுக்காக நான் பாடுபட அவர் தோட்டத்தில் வேலை செய்ய நான் வந்துட்டேன் அப்படின்னா நீ அவர் சொன்னதை செய்கிறவனாய் இருக்கணும். ஆமென். நாம இன்னைக்கு நம்ம சொந்த இஷ்டத்துக்கு வசனத்தை எடுத்துக்கொண்டு வாழ்வதோ பேசுவதோ அல்ல. அவர் என்ன சொன்னாரோ அதை சொல்வதும் அதன்படி வாழ்வதும் தான் நம்மளுடைய வேலை. ஆமென். இன்னைக்கு அநேக இடத்துல நான் பார்க்கிறேன், இந்த வசனத்தை தன் சொந்த வாழ்க்கைக்கு ஏற்றபடி தனக்கு ஏற்றபடி இன்னைக்கு போதிக்கிறாங்க. அதே போல நிறைய ஜனங்கள் அதை பின்பற்றும்படி கட்டாயப்படுத்தவும் படுகிறாங்க. நான் ஒண்ணு சொல்லுகிற, ஒரு பொய்யை 10 தடவை திருப்பி திருப்பி சொன்னாது சரி உண்மைதான் போல இருக்குன்னு மனுஷங்க என்ன பண்ணிடுவாங்க, தன்னை மாற்றிக்கொள்வாங்க, அந்த தப்பான வழியில அவங்க போயிடுவாங்க. அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியில வந்து பிதாவிடத்தில் நான் எதை கற்றுக்கொண்டேனோ அதையுமே நான் உங்களுக்கு போதிக்கிறேன், நான் அதன்படி இருக்கிறேங்கிறார். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவானத்தில் நாம் எதை கற்றுக்கொண்டோமோ அதை மட்டுமே நம்ம செய்யணும். நம்ம யாரையும் பார்க்கக்கூடாது. சபைக்கு வர மக்களோ உலகத்தில் இருக்கிற மக்களையோ யாரையும் எதுக்காகவும் பார்க்கக்கூடாது, பொருளாதாரத்தை எதையும் பார்க்கக்கூடாது. கிறிஸ்துவுக்கென்று நம்ம வாழ்வோம் என்றால், கிறிஸ்து சொன்னபடியே நம் வாழ்க்கையை ஊழியத்தையும் செய்து வந்தால் நிச்சயம் பிதாவானவர் நம்மை கனம் பண்ணுவார். ஆமென். நிச்சயம். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், இந்த உலகத்தில் உள்ள பொருளாதாரங்கள் எல்லாம் நம்முடைய பிள்ளைகள் தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அதனால நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம அற்ப விசுவாசத்துல நம்ம என்ன பண்ணிடுறோம், சில நேரங்கள் வலு விலகி போகிறோம். அதை சரிப்படுத்தி கொண்டால், நம் நடைகளை உறுதிப்படுத்தி கொண்டால் நிச்சயம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். அதனால ஒரு ஊழியம் செய்வானானால் அது இயேசு கிறிஸ்து எப்படி ஊழியம் செய்தார், இயேசு கிறிஸ்து எதை சொல்லுகிறார், எதன்படி வாழ்படி ஏவுகிறார், அதன்படி நம்ம இருக்கணும். அவன் நம்மளோட சொந்த புத்தியோ சொந்த முயற்சியோ சொந்த படிப்போ சொந்த பலனோ இந்த ஊழியத்துல ஒரு நாளும் செயல்படுத்தக்கூடாது. அதனாலதான் நம்ம கிட்ட இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைத்த, உனக்கு அறிவு இல்லை, உனக்கு திறமை இல்லை, உனக்கு பணம் காசு இல்லை, ஆனாலும் நான் உனக்கு எல்லாத்தையும் இருக்கிறதை போல அழைச்சு உன் மூலமாய் என்னுடைய மகிமையை வெளிப்படுத்துவேன்னு சொல்லிதான் நம்மளை கர்த்தர் அழைத்தார். ஆமென். இன்றைக்கு அவருடைய மகிமை வெளிப்படுத்தக்கூடாதபடிக்கு இன்னைக்கு நம்ம படிப்பு முன்னாடி இருக்குது, நம்முடைய திறமைகள் முன்னாடி இருக்குது, நம்முடைய அறிவுகளை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் சும்மா இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருக்கென்று நீங்கள் ஊழியம் செய்யும்போது அவர் சொல்லுகிறதை மாத்திரம் சொல்லுவோமானால், செய்வோமானால் நிச்சயம் கர்த்தரால் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆமென். God bless.